வெள்ளிக்கிழமை எடுத்துட்டோம் அப்படின்னாலே சுப மங்கள காரகமா, அதாவது சுபமான ஒரு நாள். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அந்த மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்தை எடுக்கிறதுன்றதே பெரிய பாடம் இருக்கும்.
ஓகே.
எப்படின்னாங்க, ஒரு பெண் வந்துட்டு எனக்கு கல்யாணம் பண்றதே பெரிய போராட்டமா இருக்கு.
ஓ! ஓகே.
பெண் கிடைக்க மாட்டேங்குது.
ஆ.
இந்த பெண் ஓகே சொல்லியிருந்தா கடைசி நிமிஷத்துல வந்து எனக்கு கை கூடாம போயிடுச்சு.
ஆ. ஓகே.
ஸோ அந்த வந்து ஆக்சுவல் நிறைய நம்பிக்கை துரோகங்களை பார்த்துருப்பாங்க. பொதுவாக வந்து திருமணம் ஆனவங்க என்ன பண்ணணும், வெள்ளிக்கிழமையில பிறந்திருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு மனைவி ஹாப்பியா வச்சுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு பொருளாதாரம் சூப்பராக இருக்கும். இயற்கையாகவே வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்க ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல முடிவெடுக்கிறதும் சரி, இது ரொம்ப பெரிய ஒரு இக்கட்டான நிலைமை அப்படின்றதுக்குள்ள தள்ளப்படுறது யாருன்னா
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேம் நம்ம கூட இருக்காங்க. மேம், எல்லா நாளையும் அழகா சொன்னோம். முக்கியமா இந்த ஒரு ஸ்பெஷல் டேன்னு சொல்லுவோம் இல்லையா? வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே வீட்லயா இருக்கட்டும், ஒரு நல்ல விஷயமா இருக்கட்டும், வெள்ளிக்கிழமையில பண்ணா ரொம்ப நல்லது அப்படிலாம் சொல்லுவாங்க. பொதுவா அந்த வெள்ளிக்கிழமைக்குன்னு ஆல்ரெடி ஒரு சிறப்பு இருக்கு. அந்த நாள்ல பிறக்கக்கூடிய நபர்கள் என்ன மாதிரியான கர்ம வினைகள் இருக்கும், அதே மாதிரி அவங்க எந்தெந்த விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பா மேம். அதாவது வெள்ளிக்கிழமை எடுத்துட்டோம் அப்படின்னாலே சுப மங்கள காரகமா, அதாவது சுபமான ஒரு நாள், ஒரு மகிழ்ச்சிகரமான நாள்னு சொல்லுவோம்.
ம். ம்.
ஸோ அந்த மகிழ்ச்சிகரமான நாளை வந்து ஏன் இந்த இவ்வளோ மகிழ்ச்சிகரமா சொல்லிட்டு ஏன் அந்த நாளை வந்து பர்டிகுலரா இது பண்றாங்க, ஒரு குறிப்பிட்டு வந்து கர்மான்னு சொல்றோம் அப்படின்னா, சில பேர் மனுஷனை மதிக்காதவங்கள பார்த்திருப்போம், பணத்தை மதிக்காதவங்கள பார்த்திருப்போமா.
ம். வாய்ப்பு ரொம்ப கம்மி தான்
ஆக்சுவலாக பணம்ன்றது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. அது வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்களுக்கு அதான் அவங்ககிட்ட தான் அந்த செல்வாக்கு குமியன்னு வச்சுக்கோங்களேன்.
வெள்ளிக்கிழமையில பிறக்கிறவங்களுக்கு. ஆ, ஆ.
ஸோ பொதுவாக வந்து இந்த பணம் சம்மந்தப்பட்டது, பெண் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது ரெண்டுமே வந்துட்டு நம்ம சுக்கிரனா பார்க்குறோம்.
ம்.
இது யாருன்னா மனைவி, வேற எதுவும் இல்லை. இந்த சுக்கிரன்றது யாருன்னா தன்னோட மனைவி.
சோ மனைவியை யாரெல்லாம் வந்து கர்மா வச்சு செஞ்சாங்களோ அவங்க எல்லாரும் பிறக்கிறது வெள்ளிக்கிழமை தான்.
அதுதான் நான் கேட்டேன் உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே, பணத்தை மதிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா அப்படின்னு.
<laughs>
ஆக்சுவலாக ஒய்ஃபை எந்த அளவுக்கு யாரும் மதிக்காம இருப்பாங்களோ அவங்களதான் அந்த வெள்ளிக்கிழமையில பிறப்பாங்க.
ஓகே. பிறப்பாங்க.
ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அந்த மனைவி சம்மந்தப்பட்ட விஷயத்தை எடுக்கிறதுன்றதே பெரிய பாடம் இருக்கும்.
ஓகே.
ஆனா ரொம்ப யூனிக்கான பர்சன்ஸ் மேம். ரொம்ப வந்துட்டு நான் வந்து அவன் போய் கஷ்டப்படணும் அவசியம் இல்லைங்க, நான் கேட்டாலே கடவுள் எனக்கு கொடுத்துட்டே இருப்பார் அப்படின்ற மாதிரியான ஆட்கள் தான்.
ம். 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 ஓகே.
ஸோ இவங்களுக்கு தேடி தேடி நிறைய அந்த பட்டர்ஃபிளைஸ் எல்லாம் பறக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு லைஃப் இயல்பாவே உண்டு.
ஆமா. ஓகே.
நிறைய
ஆனா இதுக்கு முன்னாடி அவங்க வந்து மனைவியால தானே அந்த கர்மா பண்ணி வெள்ளிக்கிழமையில பிறக்குறாங்க. அவங்களுக்கு அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? இந்த ஜென்மத்துல என்ன மாதிரியான வாழ்க்கை இருக்கும்?
வச்சு செய்யற மாதிரி மனைவி கிடைக்கும், வேற ஒன்றும் கிடையாது.
<laughs>
எப்படின்னாங்க, ஒரு பெண் வந்துட்டு எனக்கு கல்யாணம் பண்றதே பெரிய போராட்டமா இருக்கு.
ஓ! ஓகே.
பெண் கிடைக்க மாட்டேங்குது.
ஆ.
இந்த பெண் ஓகே சொல்லியிருந்தா கடைசி நிமிஷத்துல வந்து எனக்கு கை கூடாம போயிடுச்சு.
ஆ. ஓகே.
ஸோ அந்த
மேம், பொதுவா வந்து வெள்ளிக்கிழமையில பிறந்தாலே இந்த மாதிரி எல்லாம் ப்ராப்ளம் இருக்கும்னு சொல்றீங்க. அதுவும் மனைவி போன ஜென்மத்துல பிறந்தனாலதான் இந்த ஜென்மத்துல அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும்னு சொல்றீங்க. குறிப்பா இந்த விஷயங்கள்லாம் நீங்க பண்ணிடவே கூடாது இந்த ஜென்மத்துல அப்படின்னா என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது?
ஃபர்ஸ்ட் வந்து பெண்களை மதிக்கணும்.
ம்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இதுதான் இந்த ஜென்மாந்திரத்தினுடைய தொடர்பு, கர்ம வினை அப்படிங்கும்போது இவங்க வந்து இயல்பாவே எப்படி இருப்பாங்க அப்படின்னா எல்லாரையும் மதிக்கக்கூடிய ஆட்கள் தான்.
ம்.
ரொம்ப வந்து ஆக்சுவல் நிறைய நம்பிக்கை துரோகங்களை பார்த்திருப்பாங்க.
ம். ம். ம்.
அதனால என்னமோ இவங்க இப்படிலாம் வந்து பர்சன்ஸ் நம்ம மீட் பண்ணோம், அதனாலதான் நமக்கு இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி இவங்களோட கேரக்டரை சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
ஸோ அந்த கேரக்டரை வந்து பழைய மாதிரி அவங்க வச்சுட்டாங்கன்னா பெட்டரா இருக்கும்.
ஓகே. ம்.
இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, அந்த பெண் கர்மா அப்படிங்கும்போது இந்த பணமுமே சரி, அது வந்து எந்த அளவுக்கு பணத்தை மதிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ரொம்ப ஒரு நல்லா இருக்கும்னு சொல்லுவோம்.
ம். ம்.
பொதுவாக வந்துட்டு திருமணம் ஆகாத ஆண்களுக்கு நம்ம ஒன்றும் இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் பொருந்தாது. நான் அடுத்து அதுக்கான விஷயங்கள் சொல்றேன். பொதுவாக வந்து திருமணம் ஆனவங்க என்ன பண்ணணும், வெள்ளிக்கிழமையில பிறந்திருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு மனைவி ஹாப்பியா வச்சுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு பொருளாதாரம் சூப்பரா இருக்கும்.
Great ma'am, super. அப்ப கல்யாணம் ஆகாதவங்க?
கல்யாணம் ஆகாதவங்க வந்துட்டு அம்மா அந்த பெண் சம்மந்தப்பட்ட அந்த நிலையில இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு உதவி பண்றது, அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் ஹெல்ப் பண்றது, சப்போர்ட் பண்றது, எல்லாத்துக்கும் போக வேணாம்.
ம்.
நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பிறந்த பெண் பிள்ளை இருப்பா இல்லையா, அவங்கள பார்த்துட்டாலே போதும்.
ஆமா ஆமா ஆமா.
அவங்களுக்கான விஷயங்கள் ஏதோ சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா டெஃபினட்டா அவங்களோட லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும்.
Super ma'am.
பொதுவாகவே வந்துட்டு இயற்கையாகவே வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்க ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள்.
கிரேட்.
இதெல்லாம் வந்து என்னன்னா, என்னதான் நான் போய் எல்லாரும் என் மாதிரி இதுவா இருக்கானுங்க, நானும் அந்த மாதிரி போயிடலாம்னு நினைச்சா கூட எனக்கு மனசு கேட்க மாட்டேங்குது. என் குடும்பம், என்னோட சூழ்நிலை, நான் வளர்ந்த விதம், திருப்பி திருப்பி சுத்தி சுத்தி அங்க வந்து நிற்கக்கூடிய நபர்கள் யாருன்னா வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்க.
Okay.
இப்போ பொதுவாகவே வந்துட்டு இவங்களுக்கு வந்து மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப சிறப்பு.
ஸோ இந்த மாதிரி வெள்ளிக்கிழமையில பிறக்கிறவங்களுக்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணி வேற என்ன மாதிரியான விஷயங்கள்ல அவங்க இன்னுமே ஜாக்கிரதையா இருந்தா வாழ்க்கை இன்னும் நல்லா இருக்கும்?
நிச்சயமாமா. அதாவது நம்ம சுக்கிரன்றதான் நமக்கு வெள்ளிக்கிழமைக்கும் சுக்கிரனுக்கும் ஒரு தொடர்பு உண்டு.
ம்.
நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அந்த சுக்கிர குச்சமாகிறது நீச்சமாகிறதுன்னு சொல்லுவோம்.
ம்.
ஸோ இந்த பெண்களா இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு வந்து சுபிட்சமாவே நல்லாவே அமைஞ்சிருது. எங்க வீட்டுல இருக்கக்கூடிய மகாலட்சுமி இன்னொரு வீட்டுக்கு போனா எங்க வீட்டுல லட்சுமிலாம் குறைஞ்சிச்சு சொல்லுவோம் இல்லையா.
ம்.
ஸோ வெள்ளிக்கிழமையில பிறக்கிறதும் பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா பிறந்த பெண் பிள்ளையவே வந்து அடுத்த வீட்டுக்கு கல்யாணம் ஆகி போனா கூட செவ்வாய் வெள்ளிக்கிழமையில அனுப்ப மாட்டாங்க.
ஓகே.
செவ்வாய் வெள்ளி அனுப்பக்கூடாதுன்ற ஒரு சாஸ்திரம் உண்டு. ஏன் அப்படின்னா அவங்க வீட்டுல லட்சுமி போயிடும் அப்படின்றதுக்காக.
ம்.
ஸோ இது மாதிரி ஆண் பிள்ளைங்க தான் நிறைய எனக்கு தெரிஞ்சு வெள்ளிக்கிழமையில பிறந்த ஆண் பிள்ளைகளுக்கு நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு.
ம்.
திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல முடிவெடுக்கிறதும் சரி, இது ரொம்ப பெரிய ஒரு இக்கட்டான நிலைமை அப்படின்றதுக்குள்ள தள்ளப்படுறது யாருன்னா ஆண் பிள்ளைகளா இருக்காங்க. ஸோ இவங்க என்ன பண்ணலாம், இவங்களோட வாழ்க்கை முறையில நல்லபடியா ஆகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா மகாலட்சுமி தாயார் வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு.
ஓகே.
அது மட்டும் இல்லாம இவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சுக்கிரன் ரிலேட்டட், அதாவது மாங்கல்யம் சொல்லுவோம் இல்லையா, ஒரு திருமணத்துக்காக கஷ்டப்படக்கூடிய பெண்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு அந்த திருமங்கல்யம் செய்யறதுக்கு அவங்களால முடிஞ்ச ஒரு பண உதவி.
ஆமா.
இல்லை இப்போ இன்னைக்கு விற்கிற விலைக்கு தங்கம் வாங்கி கொடுக்க முடியாது எல்லாருனாலையும். ஸோ வந்து அவங்க அந்த தங்கத்துக்கான ஒரு சின்ன தொகையை அவங்க கொடுத்து அவங்களுக்கான அந்த சந்தோஷமான நிகழ்வுல கலந்துக்கிட்டாங்களாலும் சரி, இவங்களுக்கு இருக்கக்கூடிய கர்மா வந்து கிளியர் ஆகும். இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இவங்க எந்த தெய்வத்தை ரொம்ப இறுக்கமா அனுகூல தெய்வம்னு எடுத்துக்கோங்க. எல்லாத்துக்கும் ஒரு அனுகூல தெய்வம் இருக்கும்ல. இவங்க வந்துட்டு லட்சுமி தாயார், அதாவது திருமால் நெஞ்சிலே வந்து இருப்பாங்களே, குடிகொண்டுட்டு இருக்கக்கூடிய தாயார் இருக்காங்க. அந்த மாதிரி வெள்ளிக்கிழமையில போயிட்டு இவங்க தாயார் வழிபாடு எடுத்துக்கிறது சிறப்பு. நான் என்னோட பர்சனல் கிளைண்ட்ஸ்க்கு நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, பள்ளியறை பூஜைக்கு போயிட்டு வாங்க. பள்ளியறை பூஜைக்கு வந்து நீங்க போயிட்டு உங்களால முடிஞ்ச மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்துட்டு வாங்க. திருமணமாகாத தடை இருக்கிறவங்களுக்கும் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கவங்களுக்கும் இது ஒற்றுமை கொடுக்கும்.
Super ma'am.
டெஃபினட்டா நீங்க இதை பண்ணி பார்த்தீங்கன்னா ரிசல்ட் தெரியும். அப்படி இல்லைன்ற பட்சத்துல என்னால சுக்கிர ஹோரை இருக்கு இல்லையா, சுக்கிர ஹோரையில போய் அந்த அம்பாள் வழிபாடு போய் எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு.
ரொம்ப அழகா வெள்ளிக்கிழமையில பிறக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்னு ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. முதல்ல அதுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.
நன்றி ma'am. Thank you so much.